ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது. ரொம்ப நாளாகவே நம்ம புக் சம்மரி வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கான உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை வந்து வெளிப்படுத்தலாம். துடிப்பாகவும் முனைப்பாகவும் செயல்பட்டு அனைத்து சாதக பாதக அம்சங்களையும் அலசி ஆராய்ந்து துல்லியமாக கணித்து தீர்க்கமாக முடிவெடுப்பவர்களே இந்த வையகம் மகுடம் சூட்டி அழகு பார்க்கிறது. அடுத்தவர்களுக்காக உழைத்தால் அது சேவகம், நம் உள்ளுணர்வுக்காக பணியாற்றினால் அது உழைப்பு. நமக்காக உழைக்கிறோம் என்று ஈடுபாட்டுடன் செயல்படுபவர்களே தலைமை பொறுப்பை அலங்கரிக்க முடியும் என்ற சூழல் யதார்த்தையும் புரிந்து கொண்ட இன்றைய இளைஞர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் வழிமுறையை சப்பனிட்டு தருகிறது தான் இந்த நூல். அப்படி எந்த நூல்னு பார்க்குறீங்களா? வைய தலைமை கொள், ஆசிரியர் வே. இறையன்பு, பதிப்பகம் வந்து பார்த்திங்கன்னா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். நூலினுடைய பேஜஸ் பார்த்திங்கன்னா 467, 467 பக்கங்கள் இருக்குது. நூலினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 620 ருபீஸ், தபால் செலவு வந்து தனி. இதுக்கான லிங்க்கு, பர்ச்சேசிங் எல்லாமே உங்களுக்கு கமெண்ட்டில் பதிவிடுறேன். மறக்காமல் வாங்கி பயனடைங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில் சம்மரியோடைய ஒரு புக் சம்மரி நிகழ்ச்சிக்கு போகலாம். வைய தலைமை கொள் என்பது நவீன உலகில் பண்பாட்டு, சமூக மற்றும் அரசியல் மாற்றங்களுக்கிடையே தனிப்பட்ட முறையில் எப்படி முன்னேறுவது என்பதை பேசும் ஒரு புத்தகம். இது பல்வேறு துறை சார்ந்த சிந்தனையாளர்கள் மற்றும் முன்னணி சிந்தனையாளர்களின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. இந்த புத்தகம் புதிய தலைமுறையின் விருப்பங்கள் மற்றும் தேவைகளை எடுத்துரைக்கும் வகையில் இருக்குது. புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய சாராம்சங்களை நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாயிண்ட் பார்த்திங்கன்னா தனித்துவம். ஒவ்வொருவரும் தங்கள் தனித்துவத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சமூகத்தின் முறைகளில் இருந்து கொள்ளாமல் தனிப்பட்ட முறையில் முன்னேறுவதை இந்த புத்தகம் வந்து வலியுறுத்துன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே வந்து ஒரு யூனிக் விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸ் லேர்னிங், அதாவது கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து கற்றல், புதிய விஷயங்களை அறிவது மற்றும் தெளிவான எண்ணங்களை வளர்த்துக்கொள்வது, அதை பற்றி இந்த புத்தகம் பேசுது. தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பொறுப்பு. சமூகத்தில் நமக்கு பங்கு முக்கியமானது. நமது ஒவ்வொரு செயலிலும் நாம் சமூகத்திற்கு நல்லதொரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. நாலாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம். நாம் சந்திக்கும் மாற்றங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக நாகரிகத்தை முன்னிறுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா திறமை வளர்ப்பு. முன்னேற நம்முடைய திறமைகளை சரியானபடி பயன்படுத்த வேண்டும். கற்றலின் மூலம் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய வாய்ப்புகளை தேடிக்கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய துணிப்பு வந்து பார்த்திங்கன்னா சமூகம், அரசியல் மற்றும் பண்பாட்டு மாற்றங்களை விவரிக்கும் விதமாக இருக்கும். நவீன உலகில் நாம் எதிர்கொள்ளும் சவால்களை ஒரு தீர்வாக ஒரு புத்தகத்தின் கருத்துக்களை கூறலாம் சொல்லலாம். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய ஜெனரேஷனுடைய ஒரு மைண்ட் செட், அதாவது ஒரு மனநிலை மற்றும் அவர்களின் எதிர்காலத்தை உருவாவதற்கான ஒரு சிறந்த வழிகாட்டினே சொல்லலாம். இந்த புத்தகத்துடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து கமெண்டில் சொல்கிறேன். வைய தலைமை கொள் என்பது யாருன்னு தெரியும் உங்களுக்கு. நம்மளுடைய தமிழகத்தின் முன்னாள் IAS அதிகாரி திரு இறையன்பு அவர்களால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகம் ஒரு நபர் தனது வாழ்க்கையில் எப்படி தலைவராக மாற வேண்டும், சமூகத்தில் சிறந்த தலைமையை மாறுறதுக்கு என்னென்ன தகுதிகள், திறன்கள் மற்றும் நடைமுறைகளை குறித்து பேசுகிறது தான் இந்த புத்தகம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இதை பற்றின மேலும் பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் மறக்காமல் படிங்க. மேலும் நல்ல விஷயம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.